தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 31, இறை திருவசனம் 25. சோர்ந்த உள்ளங்களுக்கு நான் புத்துயிர் அளிப்பேன், வாடிய நெஞ்சங்களுக்கு நான் நிறைவளிப்பேன். நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். நீர் இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா? உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா? நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். யோசேப்பை போல் நான் ஒழுங்கு இல்லை, நோவாவை போல் நான் நீதிமான் இல்லை, ஆபிரகாமை போல் விசுவாசி இல்லையே, தானியேலை போல் உம்மை வேண்டவில்லையே. நான் நானாகவே வந்திருக்கிறேன், நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். நீர் இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரே, உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா? மார்த்தாளை போல் உம்மை சேவிக்கவில்லை, மரியாளை போல் உம்மை நேசிக்கவில்லை, எஸ்தரை போல் எதையும் செய்யவில்லையே, எலிசபெத்தை நற்குணங்கள் என்னில் இல்லையே. நான் வீணாகி பாழாகி வந்திருக்கிறேன், நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். நீர் இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா? உம் ராஜ்யத்தை சேர்த்து கொள்வீரா?
உம் பிரசன்னத்தில் வந்திருக்கின்றோம் எம் அன்பு தகப்பன்னு. நாங்களாகவே வந்து நிற்கிறோம் தகப்பன்னு. எங்களை ஆசிர்வதியும் தகப்பன்னு. நாங்கள் யோசேப்பை போல நோவாவை போல ஒழுங்கும் நீதிமானும் இல்லாமல் இருந்திருக்கின்றோம். ஆபிரகாமை போல விசுவாசத்தின் தலைவனாக தலைவியாகவோ விசுவாசத்துடையவராகவோ இருந்ததில்லை தகப்பன்னு. தானியேலை போல இரவும் பகலும் 5 வேளையிலும் உம்மை நோக்கி ஜெபிப்பதில்லை தகப்பன்னு. இதோ தூசிக்கும் துரும்புக்கும் பாவத்திற்கும் பொறாமைக்கும் கோபப்படுதலுக்கும் இன்னும் பல்வேறு விதமான எதிர்மறையான சிந்தனைகளுக்கும் உட்பட்ட நானாக வந்து நிற்கிறோம் என்று உம் பாதத்தில் அமர்ந்திருக்கிற எங்களை கண்ணோக்கி பாருமாண்டவர. உம் பிரசன்னத்தில் நிறைந்திருக்கிற எம்மை கண்ணோக்கி பாருமாண்டவர. மனித பலவீனங்கள் ஏராளம் ஏராளம். இப்படி செய்யக்கூடாது என்று நினைத்தாலும் தகப்பன, பல்வேறு விதமான சூழல்களினால் எதிர்மறையான தாக்கங்களினால் நாங்கள் கோபத்திற்கும் பொறாமைக்கும் எரிச்சலுக்கும் பகைப்பிற்கும் உண்டாகின்றிருக்கின்றோம். எங்களை கண்ணோக்கி பாருமாண்டவர. தகப்பன, நாங்கள் எத்தனை பாவிகளாய் இருந்தாலும் அன்போடு எம்மை அரவணைக்கின்ற ஆண்டவர, எங்களை முழுவதும் எம் உடல் பொருள் ஆவி ஆன்மா சரீரம் என அனைத்தையுமாய் உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பன. எங்களை கண்ணோக்கி பாரும். ஜீவிய நாட்கள்லாம் எம்மை பலப்படுத்தி வருபவரை உம்மிடத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பன. எம்மை காக்கின்றவர், எம்மை அரவணைக்கின்றவர், எம்மை விடுவிக்கின்றவர், நல்லவர் வல்லவர், உம்மை ஆராதிக்கின்றோம். உடைந்து போன எம் வாழ்வை சீரமைப்பவர் நீர் தகப்பன. அரணான கோட்டையாக ரட்சிப்பாக இருப்பவர் நீர் தகப்பன. எங்களை முழுவதும் இடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பன. எம்மை கைவிடாதவரை எமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. எமக்கு உதவி செய்தவரை எமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. எங்களை முழுவதும் இடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நல்லவர வல்லவர, அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்பவர, இன்றைய நாளிலும் கூட இதோ எங்களுக்கு காலையிலிருந்து இந்த நேரம் வரை பல்வேறு விதமான நல்ல காரியங்களை எம் குடும்பத்தினருக்கும் எமக்கும் செய்து, இன்னும் பல்வேறு மக்களுக்கும் செய்து, இந்த ஜெப வேளையிலே ஜெபித்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் செய்து நல்வழியில் வழி நடத்தினீரே, எம் பாதைகளை செம்மையாக்கினீரே, நீ செல்லுமிடமெல்லாம் உன்னோடு இருப்பேன் என்ற வார்த்தையை நீர் உறுதிப்படுத்தினீரே தகப்பன. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வழியில் உன்னை பாதுகாக்கவும் நீர் செல்ல வேண்டிய இடத்திற்கு உன்னை கொண்டு சேர்க்கவும் இதோ தூதரை உமக்கு முன்பாக அனுப்புகிறேன் என்ற விடுதலை பயண நூலிலே கூறுவது போல, ஆமாண்டவரே, இதோ அதிதூதர்களின் திருவிழாக்களை கொண்டாட பல்வேறு நவநாட்களிலும் திருவிழா கொண்டாட்டங்களிலும் நாங்கள் ஈடுபட்டு வருகிறோம். அந்த அதிதூதர்களை எங்களுக்கு துணையாக கொடுத்து எம் வாழ்வை வளமுறச் செய்கின்ற ஆண்டவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பாதுகாக்கும் தூதராக, பரிந்துரைக்கும் தூதராக, மரண வேளையிலே உதவி செய்கின்ற தூதராக, விண்ணுலக வாசலுக்கு செல்ல துணையாயிருக்கின்ற தூதராக நீர் கொடுத்திருக்கின்ற எல்லா தூதர்களுக்காகவும், சிறப்பாக அதிதூதர்களான மிக்கேல், கப்ரியேல், ரஃபேல் இவர்களை எமக்கு கொடுத்ததற்காக நன்றி கூறி அவர்களின் பெருவிழாவுக்காக நவநாள் எடுக்கின்ற இந்த நாட்களிலே இருக்கின்ற நாங்கள் தூதர்களைப் போல தூய்மையும் உண்மையும் பிறரை பாதுகாக்கும் நற்குணங்களையும் எங்கள் வாழ்விலே செயல்படுத்த எங்களுக்கு நீர் அருளை பொழிவீராக. சோர்ந்த உள்ளங்களுக்கு புத்துயிர் அளிப்பேன், வாடிய நெஞ்சங்களுக்கு நிறைவளிப்பேன் என்று கூறிய ஆண்டவர, இந்த நாட்களில் எம் பிள்ளைகள் தேர்வு எழுதி கொண்டிருக்கிறார்கள், சுகவீனம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் ஒரு கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பன. இது இந்த நாட்களிலே வெயிலின் தாக்கத்தினால் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகளையும் அந்த ஊர்களையும் நாடுகளையும் இடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். சிறப்பாக தமிழ்நாடுல பல்வேறு இடங்களில் தகப்பன வெயிலின் தாக்கம் அதிகமாவதால் மக்களுக்கு பல்வேறு விதமான தொற்று நோய்கள் உண்டாகி கொண்டிருக்கின்றன. இவை அனைத்தையும் திவ்ய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பன. வாடிய நெஞ்சங்களுக்கு நிறைவளிப்பேன் என்று கூறியவரை உமது வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். எங்களுக்கு நல்லது நடக்கும் என்று நம்பி உம் திருவடியில் இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.